இது எந்த நேரத்தில் இந்த டெவில்ஸ் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் டாஸ்கில் வந்துட்டு விஜய் சேதுபதி சார் சொன்னாரோ, டெவில்ஸ்னால் நீங்கள் பயங்கரமாக விளையாடணும்னு சொன்னாரோ, அதை வந்து அந்த அருண் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப டூ மச்சாக போயிட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடியே ராஜாராணி டாஸ்க் அப்போ அவர் சொல்லியிருப்பாரு, நான் நாட்டையே கழிச்சு ஒரு கலவரம் நடத்தலாம்னு பிளான் பண்ணேன் சார்னு. உடனே விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பாரு, ஆமாம் அது பண்ணியிருக்க வேண்டியதானே, ஏன் பண்ணல அப்படின்னு கேட்டிருப்பாரு. நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு கேட்டோடனே அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த அருண் வந்து வந்த செகண்ட்லேருந்து வந்து ரூல்ஸ் பேச ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு முன்னாடியே வந்துட்டு நாங்கள்லாம் மனிதர்கள், அதை மனசில் வச்சுக்கோங்க, we are not beggars, we are not slaves அப்படி இப்படின்ட்டு. அதை கூட அன்ஷிதா கேட்குறாங்க, இது என்ன சினிமா, அந்த மலையாள சினிமா நீங்களும் பார்த்துருக்கீங்களா, அதில் வர டயலாக் அப்படியே சொல்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிட்டுருக்காரு அருண். வந்து இந்த டாஸ்கோட ஸ்பாய்லர்னு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். இப்போ வந்துட்டு மேனேஜர்ஸ் டீம் சேர்ந்து ஒரு ஏழு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டே ஒரு மூணு ரூல்ஸ் சொல்லும் போது ஒரு பயங்கரமாக பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இந்த ஏழு ரூல்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மரியாதை கொடுத்து பேசணும், சார் மேடம் எல்லாருமே மரியாதையாக பேசணும். அதுக்கப்புறம் வந்து எந்த இஷ்யூனாலும் யூனியன் லீடர்ஸ் தான் வந்து அதை அட்ரஸ் பண்ணணும், அவங்கக்கிட்ட தான் நாங்களும் சொல்லுவோம். அப்புறம் தேர்ட் வந்து என்னன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா எடுத்தோடனே போராட்டம் அந்த மாதிரி போயிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் எங்கள் மேனேஜர்ஸ் கிட்ட வந்து பேசணும், அது ரிசால்வ் ஆகலைன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் நாலாவது என்னென்னா, ஒர்க் பண்ணும்போது உங்கள் கூட யாரும் இருக்கக்கூடாது, கேப்ஸ் யூனிஃபார்ம்லாம் கரெக்டாக வேர் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணணும். அப்புறம் ஃபிஃப்த் பாயிண்ட் என்னென்னா, நாங்கள் தான் மேனேஜர்ஸ் தான் பெஸ்ட் ஒர்க்கர் செலக்ட் பண்ணுவோம். அந்த பெஸ்ட் ஒர்க்கருக்கு வந்து அடுத்த நாள் ரெண்டு ஷிஃப்ட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம், அவங்க எந்த வேலையும் பண்ண தேவையில்லை. அப்புறம் ஒஸ்ட்டு ஒர்க்கருக்கு வந்துட்டு நாங்கள் வந்து எந்த ஒர்க்கும் அவங்க பண்ணக்கூடாது, அது ஒரு கில்ட் ஃபீலிங் உண்டாக்குறதுக்காக அவங்க எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது, அவங்க யார் கூடயும் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் ஏழாவது பாயிண்ட் என்னென்னா, டின்னருக்கு அப்புறம் எந்த ஷிஃப்ட்டும் இல்லாத மாதிரி நாங்கள் மேக்ஸிமம் பார்த்துப்போம். அப்புறம் லாஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, மூணு பேரை வந்து ஒர்க்கர்ஸ் டீம் நாமினேட் பண்ணோம், அந்த மூணு பேர்த்துலேருந்து ஒருத்தரை யூனியன் லீடராக நாங்கள் சூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்ஸ் டீம் ஏழு ரூல்ஸ் போட்டிருக்காங்க, எட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. பட் எந்த ரூல்ஸும் இவங்க வந்து இன்னும் கலந்து ஆலோசித்து நாங்கள் அது ஓகேனா தான் ஓகே பண்ணுவோங்கிற மாதிரி ஒர்க்கர்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேனேஜர்ஸ் தான் ஒர்க்கர்ஸ் கிட்டே கெஞ்சுற மாதிரி இருக்குது. ஏன்னா யாரும் ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க. முத்து மட்டும் சொல்லிகிட்டே இருக்காரு, தீபக் எல்லாருமே ஒரு சேஃப் ப்ளே தான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்துட்டு இங்கே வந்து கூப்பிடுறாரு, டீம் மீட்டிங்க்கு எல்லோரும் வாங்க லேட்டாச்சு அப்படின்னு கூப்பிட்டோன்னே ரஞ்சித்துக்கு நக்கலை பார்த்துக்கோங்க. ரஞ்சித் வந்து இது என்ன பாதுகாப்புக்காக போட்டுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து நான் முத்து வந்து நைட்டு ஒரு ஹெட்டில் ஒரு கேப் போட்டுட்டு வந்திருப்பாரு. அதுக்கு இவர் கேட்குறாரு, இது என்ன பாதுகாப்புக்காக போட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு. உடனே வந்துட்டு முத்து வந்துட்டு சிரிச்சுட்டு வாங்க அஞ்சு நிமிஷத்தில் மீட்டிங் இருக்குது, சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாரு. உடனே இவங்க வந்து ரஞ்சித் திரும்பவும் சொல்கிறாரு, பார்த்து ஜல்லி நிறைய ஜல்லி கல்லெல்லாம் கிடக்கு பார்த்து போங்க அப்படின்னு. உடனே முத்து சொல்கிறது, நம்ம ஃபேக்ட்ரி தானே, எது எங்கே கிடக்கும் நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டே போகிறாரு. இதில் என்னென்னா வந்து கூப்பிட்ட உடனே அன் அருண் அருண் பிரசாத் வந்துட்டு அஞ்சு நிமிஷத்தில் வரணும், உடனே வர முடியாது. அதாவது அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, எல்லாத்துக்கும் அப்ஜெக்ட் பண்ணுறது வந்து ஒரு ரூல் அப்படின்னு நினச்சிட்டாரு. அதாவது நீங்கள் கொஞ்சம் வேலை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்ட்ரா ரூல் போடும்போது அப்ஜெக்ட் பண்ணீங்க, சரி யூனியன் வந்து அவங்க தான் செலக்ட் பண்ணும், ஒர்க்கர்ஸ் தான் செலக்ட் பண்ணணும்னு சொன்னீங்க, அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணீங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு அப்ஜெக்ட் பண்ணால் பரவாயில்ல, எது சொன்னாலும் நோ சொல்கிறது ஒரு பெரிய டாக்டிக்ஸ்னு நினச்சிட்டு ஸோ சைக்கிள் ஓட்டும்போது சிரிச்சுக்கிட்டே சைக்கிள் ஓட்டுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அங்கே உள்ளவங்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்தால் கொள்ளலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஒர்க்கர்ஸ் கூட சேர்ந்து சேர்ந்து ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்லிட்டு இருக்காரு. ஆச்சுன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு ஸ்டோர் ரூம்லேருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதாவது பிக் பாஸ் அனுப்பியிருக்காரு. அந்த லெட்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு தடவை சைக்கிள் மிதிக்கும் போது ரெண்டு மேனேஜர்ஸ் ஒரே டைமில் ரெண்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒருத்தர் தான் வந்து யூஸ் பண்ணணும் ரெஸ்ட் ரூமை. அதுக்கப்புறம் ரெண்டாவது தான் திரும்ப சைக்கிள் மிதித்து தான் ரெண்டாவது மேனேஜர் சைக் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும். அதாவது பேசிக்கலி பிக் பாஸ் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும், ஒர்க்கர்ஸ் வந்து ரொம்ப லீனியண்ட்டாக இருக்காங்கங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு. இந்த அருண் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்கிறத வந்து சொல்லாமல் பிக் பாஸ் எப்படி சௌந்தர்யா மூலமாக ஒரு ரூல் போட்டு அனுப்புகிற, சௌந்தர்யா மூலமாக இல்லை ஸ்டோர் ரூமில் இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்கு. ஸோ இது வந்தோடனே முத்து எல்லாம் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இதுக்கு தான் நான் சொன்னேன் அவங்கள வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு. ஒரே நேரத்தில் இது ஒருத்தர் சைக்கிள் மிதிக்கும் போது ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு இல்லையா, அவங்களோட ஒர்க் ஈஸி ஆகிடும்ல, ஒர்க் ஈஸி ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ தண்ணியும் கூட நம்ம பாட்டில் பாட்டிலாக கொடுக்கறது தப்பு போல இருக்குது அப்படின்னு மஞ்சரி, விஜய் விஷால் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதில் விஜய் விஷால் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நம்ம இனிமேல் ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும், அவங்க ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. இனி அடுத்த அப்டேட் வரும்போது உங்களுக்கு கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.